வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள இருக்கின்ற தலைப்பு சேவையில் தெளிவு என்பதை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். வினை பயனே ஒரு தேகம் கண்டாய் என்று பெரியவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். முற்பிறவியில் நாம் செய்த பாவ புண்ணியங்களை கழிப்பதற்காகவே இறைவனால் அளிக்கப்பட்டது இந்த தேகம் என்று முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதவர் என்று ஐயன் திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். பிறவி என்ற பெருந்தொடரை அறுப்பதற்கு தொண்டாற்றி இன்பம் காணுங்கள் என்று மகான்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். கொண்டு வந்த வினையை தொண்டு செய்தே கழிக்க முடியும். சேவையின் மூலமாக நாமும் உயர்ந்து அடுத்தவர்களையும் உயர்த்தி அடுத்தவர்களும் இறை நிலை உணர்வை பெற வைத்து மனித நிலையில் இருக்கக்கூடியவர்களை புனிதர்களாக மாற்றி உயர்ந்த ஆத்மாக்களாக அவர்கள் அடைவதற்கு நல் வழியை காண்பிக்கக்கூடிய ஒரு செயலையே சேவை என்று குறிப்பிடுகின்றோம். இந்த சேவைகள் பல விதத்தில் இருந்தாலும் ஆன்மீக பாதையில் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சேவை இறை உணர்வை பெற வைத்து, இறை நிலையின் தன்மையை உணர வைத்து, இறைநிலையோடு ஒன்றி கலந்து உயிர் தொடர்பை பெற்று வாழ்க்கையின் இறுதி நிலையாகிய முழுமை பேரை அடச் செய்வதே அடையச் செய்வதே நம்முடைய நோக்கம். அத்தகைய நிலையில் சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் தெளிவான மனநிலை இருக்க வேண்டும். எதை நாம் இலட்சியமாக வைத்து சென்று கொண்டிருக்கின்றோமோ அதை அடையும் வரை உறுதியோடு நாம் இருக்க வேண்டும். இதைதான் அழகாக பாரதியார் குறிப்பிடுவார். எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதையே எண்ண வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் என்று. சேவையில் பொது நலத்தில் சேவை செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களும் தம்முடைய இலக்கை முதலில் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும்.
எதை நோக்கி நாம் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்பதை முதலில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதை நோக்கி நாம் பயணம் செய்யும் பொழுது முன்னோர்கள் பெரியவர்கள் கூறுவார்கள், நம்பிக்கைதான் வாழ்க்கை என்பது மட்டுமல்லாமல் தன் கையே தனக்குதவி என்று. சேவையில் ஈடுபடும் பொழுது, சேவை ஆற்ற துணியும் பொழுது, எண்ணி துணிக கருமம் துணிந்தபின் எண்ணுதல் இழுக்கு என்பதற்கு ஒப்ப முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்மை மட்டுமே நாம் நம்ப வேண்டும். எந்த செயலை செய்ய இறங்குகின்றோமோ முதலில் அதை சார்ந்த கட்டமைப்பு, என்ன செய்ய போகின்றோம், எப்படி செய்ய போகின்றோம் என்பதை பற்றிய தெளிவான சிந்தனையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். திட்டமிடுதல் வேண்டும். பிறகு அதை சார்ந்து நாம் பயணப்பட வேண்டும். அந்த நிலையில் பயணப்படும் பொழுது முதலில் நம்மை நாம் நம்ப வேண்டும். நம்மை மட்டுமே நம்ப வேண்டும். அடுத்தவர்களை நம்பி எந்த செயலிலும் இறங்கக்கூடாது. சேவையில் இறங்கி தொண்டு செய்யும் பொழுது முழுக்க முழுக்க நாமே களப்பணி ஆற்றுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அதனோடு அந்த சேவையில் இணைந்து கொள்வதற்கு மற்ற அன்பர்கள் வரும்போது உவகையோடு அரவணைத்து அவர்களையும் நாம் சேவையில் இட்டுச் செல்லலாம். சேவையில் செய்ய இறங்கும் பொழுது, எத்தனிக்கும் பொழுது முதலில் நாம் மட்டுமே இருக்கின்றோம் என்ற உறுதித்தன்மையோடு சேவை செய்ய முனைய வேண்டும். அந்த சேவையில் இணைந்து கொண்டு செயலாற்ற விருப்பம் தெரிவிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் பிற்பாடு இணைத்து கொண்டு நோக்கத்தை நாம் தொடர்ந்து, இலட்சியத்தை நாம் தொடர்ந்து பயணப்பட வேண்டும். மீண்டும் சேவையில் தெளிவை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.